மருத்துவ பகுதியும் கூட ஃபாஸ்ட்டாக ரத்த உற்பத்திக்கான ஒரு அழகான ஒரு டிப்ஸ். நிறைய பேருக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரத்த அளவு ரொம்ப கம்மியாகிட்டே இருக்குது. 7.5, 8 பாயிண்ட் இந்த மாரி சிகேடி பேஷண்ட்டுக்கெலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து CKD means kidney, chronic kidney disease உள்ளவங்களுக்குலாம் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா யூரியா கிரியாட்டின் இருக்கிறதுனால ஏறாது. அவங்களாம் இந்த சூப்பரான டிப்ஸை ஃபாலோ பண்ணால் சூப்பர். ரெண்டு விஷயங்கள் நான் தெளிவாக சொல்கிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கனாக்கா சுண்டக்காய். இந்த ரத்த விற்பத்தி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ரத்த விருத்தி இருக்கிறதே எவ்வளோ காய்கள் இருக்குது. ஆனால் இந்த சுண்டைக்காய்க்கு வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. நான் அதை பற்றி சொல்லிட்டு வரேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கெலாம் இருக்கவங்களுக்குலாம் ஏன் ரத்த குறைபாடு இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சரியான உணவு இல்லை, ரெண்டாவது சரியான தூக்கம் இல்லை. யாரெல்லாம் சரியாக தூங்கலையோ அவங்களுக்குலாம் ரத்தம் டிகே ஆகிடும், இல்லைன்னா குறைஞ்சிக்கிட்டே வரும். ஏன்னா தூக்கம் என்பது மிகப்பெரிய அவசியம். சரியான நேரத்தில் சாப்பிட்றது கிடையாது, கண்ட கண்ட உணவுகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்தத்தை முறிக்கும், சுண்ட வைக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வற்ற வைக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது ஆகவே இருக்காது, எது ரத்தமாகவே இருக்காது. குவாலிட்டி.